அந்த அளவுக்கு பூம்ராவோட ஃபேன்ஸும் வந்து எல்லாருமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பிசிஐ வந்து எதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல. இதை தாண்டி வந்து கம்பீர் தான் வந்து சில விஷயங்கள்னால பூம்ரா விலக்கியிருக்காரு. அதாவது ஐபிஎல் நடந்த முரண்பாடு காரணமாக பூம்ரா விலக்கியிருப்பதாகவும் சம சம விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதை தாண்டி பூம்ரா இந்த மேட்ச்சில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ஆட மாட்டோம்னு சொல்லி ஒரு சில பிளேயர்கள் வந்து பூம்ராவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதை தாண்டி நிறைய பாலிடிக்ஸ் உள்ள நடக்கிறதுனால ஜெஷ்வாலையும் தூக்கியிருக்காங்க. இப்போ யார் தாண்டா ஆடுவான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியமாக இருக்கிற அளவுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பவுலராக இருக்கிறது நம்ம பூம்ரா. பூம்ரா இல்லைன்னா அந்த மேட்ச் ஜெயிக்க முடியாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் இருக்கிற பவுலர் தூக்குறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி விராட் கோலியிடம் கேட்ட போது பூம்ரா இல்லாமல் நானே ஆட மாட்டேன், ஏன்னா ஒரு டீம் ஃபார்மாக இருக்கும்போது அந்த டீமை கலைக்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய தோல்விகளை கண்டதுனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது சாதாரண விஷயம் தான். பட் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பூம்ரா இந்தியா டீமில் இருக்கணுமா இல்லைன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம கிரிக்கெட் ஜங்ஷன் அதாவது Sports Junction channel like பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.